Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கிலோ மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ், அதாவது நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு புளி எடுத்து நல்லா க ஊற வச்சு கரைசி வடிகட்டி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் வந்து புளிப்பு அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி தட்டுற கல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் எவ்வளவு மீன் குழம்புக்கு சேர்க்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அதாவது நல்லா குறை குறைப்பாகவே நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நான் அளவு காட்டுறதுக்காக சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் அள்ளி போட்டேன். இப்போ நம்ம வந்து இதில் பாதி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இடிச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு இடிக்க முடியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அடியில் உள்ள அந்த மிளகு, அந்த ஜீரகம் எல்லாமே நல்லா இடிபடணும். அந்தளவுக்கு நல்லா எடுத்து எடுத்து விட்டு இடி இந்த மாதிரி நல்லா குறை குறைப்பாக இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடவம். வடவம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு, நல்ல மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இடித்து வச்ச அந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த இடித்து செய்யும்போது நம்ம குழம்பு வந்து ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதில் வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாமே வதங்கி நல்லா ஒரு வாசனை வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு தூள். குழம்பு தூள் வந்து காரம் கம்மியாக இருக்குன்றதுனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே இதில் வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சலை சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி, இப்போ கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பத்தாததுக்கு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ நான் அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா குழம்பு கொதிக்க விட்டுருக்கேன். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ அதை லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். இப்போ மீன் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா மீன் வெந்ததுக்கு பிறகு நம்ம வந்து நல்லா கலந்து விட முடியாது, மீன் உடையும். அதனால் இப்போவே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே நான் மூடாமல் தான் கொதி கொதிக்க விடுறேன். பாருங்கள், மீன் சேர்த்து ரெண்டு நிமிஷமாக குழம்பு கொதிக்குது. இப்போ இதில் ஒரு சின்ன சின்ன சைஸ் மாங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு துண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மெதுவாக கலந்து விடணும்.
மாங்காய் வந்து சீக்கிரமாக வெந்துருன்றதுக்காக தான் மீன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கு பிறகு நான் மாங்காய் சேர்க்குறேன். இப்போ இது வந்து ஒரு நாலு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது கொதிக்க ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சி. மீனெல்லாமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்ல கம கமன்னு இருக்கும் இந்த மீன் குழம்பு. நம்ம வந்து சின்ன வெங்காயம்லாம் வந்து நம்ம இடித்து சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு, நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.